ஹலோ மக்களே, எப்படி இருக்கீங்க எல்லாரும்? Welcome back to Jhanavi Varshu Vibes. So இன்றைக்கி காருக்கு வைப்பர் எப்படி போடணும் அது நம்ம பார்க்கலாமா? ஹாய் மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஸோ இன்றைக்கி நம்ம என்ன பண்ண போகிறோம், வைப்பர் எப்படி யூஸ் பண்ணலாமான்னு வீடியோ பார்த்து போகிறேன். பாருங்கள், நீங்கள் க்ளோஸ்அப்பில் போட்டிருக்கோம். ஸோ இங்கே பாருக்கீங்க. ஸோ இது ஆஃப் பொசிஷன். நீங்கள் இங்கே த கீழே போட்டு வச்சுக்கோங்க, ஒரு டைம் உங்களுக்கு வைப்பர் ஆன் ஆகும். ஸோ அதே கொஞ்சம் மே மேலே போட்டு இப்படியே இருந்தால் ஆஃப் பொசிஷன், இப்படியே மேலே போட்டேன்னா இன்டர்வெல் பொசிஷன். ஏன்னா உங்களுக்கு ஸ்பீடு இருக்குது பாருங்கள். இங்கே ஸ்பீட் நீங்கள் செட் பண்ணால் இன்கேஸ் ஃபைவ் மினிட்ஸ்க்கு ஒரு தடவை உங்களுக்கு வைப் பண்ணணுமா வைப்பர், இப்படி டென் மினிட்ஸ் ஃபிஃப்டீன் மினிட்ஸ் அப்படி ஃபோர் பாயிண்ட்ஸ் கொடுத்தாச்சு. ஸோ நீங்கள் இன்டர்மீடியட் பொசிஷனில் போட்டானுங்க இப்படி இது யூ எப்போ ரெயின் சென்சிங் மாதிரி, ஆட்டோ ரெயின் சென்சிங். ஸோ மழை வரும்போது ஆட்டோமேட்டிக் இது ரெயின் சென்ஸ் பண்ணி உங்களுக்கு ஆன் ஆகும். ஸோ இது போட்டானா லோ. ஸோ இதுக்கு தேவையில்லை, இங்கே மழை வந்தாலும் வராமல இது ஆட்டோமேட்டிக் சென்ஸ் பண்ணி சென்ட் பண்ணாது. ஸோ இது ஆட்டோமேட்டிக் லோவில் வைப் பண்ணுவாங்க. இது போச்சா அல்டிமேட்டு, ஏன்னா ஃபுல்லு வைப்பிங் ஆகிட்டே இருக்கும். ஸோ இதுக்கு சென்ஸ் ஆகாது இன்னும். நீங்கள் இது ஹை போட்டால் ஆட்டோமேட்டிக் ஹையில் இது ரீட் ஆகும். ஸோ இதுதான் ஃபீச்சர். அப்புறம் பேக் வைப்பர் நீங்கள் இப்படி போட்டாலும் ஆன் ஆகும், ஓகேவா? இன்னும் திருப்பி இன்னொரு பண்ணி போட்டோமா பேக் சைடில் வைப்பர் வாஷ் ஆகும். ஸோ அதுதான். ஸோ இதுதான் இது இதுதான் ஃபியூச்சரு. பாருங்கள், நீங்கள் பாருங்கள், ஒரு டைம் நீங்கள் இப்படி போட்டால் ஒன் டைம் வாஷ் ஆகும். பாருங்கள், இப்படி இப்படி இது வாஷ் ஆகுமா? அதான் இப்போ ஆன்ல இல்லை வண்டி, நான் ஆன் பண்ணி காமிக்கிறேன் பாருங்க. வாஷ் ஆயிடுச்சா? ஸோ அப்படியே வைப்பும் ஆகும். ஸோ இதுதான் இப்படி தான் வைப்பும் ஆகும், வாஷ் ஆயிடுச்சு அப்புறம். ஸோ நீங்கள் பேக் பார்க்கணுமா பாருங்கள், பேக்கு இப்படி இருக்கும். ஸோ இதுதான். Okay friends, please support my channel, subscribe my channel, share பண்ணுங்க. பாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னொரு வீடியோ பார்க்கலாமா?